அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இந்த வீடியோவில் வந்து நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா வந்து எங்கள் ஊர் Mukkanamalaipatti யில் வந்து Mohaideen andavar dharga அப்படின்ட்டு இருக்கு. அதுக்கு கந்தூரி வந்து இன்றைக்கி கொண்டாடினாங்க. ஸோ இதுதான் வந்து Mohaideen andavar dharga. ஸோ இந்த ஒரு தர்காக்காக தான் வந்து கந்தூரி கொண்டாடினாங்க. அதாவது டோக்கன் ஒரு 250 ருபீஸ் டோக்கன் கொடுத்து இன்றைக்கி எல்லாத்துக்குமே சாப்பாடு. ஸோ இந்த Mohaideen andavar dharga பற்றி நான் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த வீடியோவே வந்து ஃபுல் வீடியோ வந்து நான் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி அந்த சாப்பாடு வந்து எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க, அதுக்கு எப்படி Mawlid ஓதுனாங்க, அதெல்லாம் வந்து ஒரு வீடியோவாக பண்ணியிருக்கோம். இது நான் எடுத்த வீடியோவும் தாண்டி இந்த ஊரில் உள்ளவங்க சில பேர் சென்ட் பண்ணாங்க, அதெல்லாம் சேர்ந்து ஒரு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணியிருப்போம் மெமரிஸ்க்காக. இந்த ஊரை பற்றியும் இந்த கந்தூரி பற்றி தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக புதுசாக இருக்கும். நன்றி.
خامد يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا.
காலையில் வந்து ஒரு 3:30 மணிக்கே வந்து மௌலூதெலாம் வந்து ஓதி ஸ்டார்ட் பண்ணி அந்த அடுப்பெல்லாம் வந்து பற்ற வச்சுட்டாங்க. மூணு மூணு தேக்ஸாவாக வந்து சாப்பாடு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காலைல ஒரு 3:30க்கு இதோட ப்ராசஸ் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிடும். டோக்கன் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, எல்லா ஜாமான் வாங்குறது, ஸ்பான்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயம் வந்து இது உள்ளே இருக்குது. பட் இது காலையில் 3:30 மணிக்கே வந்து இந்த ரெடி பண்ணுறதெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெடி பண்ணுவாங்க. இன்றைக்கி 1 மணிக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க.
டோக்கன் யார் இருக்கு கையில? என்ன எத்தனை இருக்கு? என்ன மூணு எது? டோக்கன் இருக்கா? யார் இருக்கா கேளுங்க.
இப்போதான் ஆனா சும்மா இப்படி இப்போதான் ஆனா. இப்போதான் ஆனா. அப்படியே பிடிச்சிக்கோங்க.